செய், விடுதலை செய். தவறே செய்யாத கைது செய்யப்பட்ட ஆசிரியரை விடுதலை செய். கைது செய், கைது செய். பொய் வழக்கு போட்டவர்களை கைது செய்.
அனைத்து மீடியாக்களுக்கும் வணக்கம். நாங்க வந்து பட்டுக்கோட்டை வட்டம் எட்டுப்புளிக்காடு கிராமத்துல இருந்து இன்னைக்கு நாங்க எல்லா மக்களும் இன்னைக்கு எதுக்காக ஒன்று கூடி இருக்கிறோம்னா, இன்னைக்கு முப்பத்தி மூணு வருஷமா பணியாற்றி நல்லாசிரியர் விருது வாங்கின இந்த தலைமை ஆசிரியரையும், இருபத்தி ரெண்டு வருஷமா பணியாற்றின ஆசிரியர் பாஸ்கர் அவரையும் இன்னைக்கு பொய்யான வழக்கு போட்டு திட்டமிட்டு சதி வேலை செஞ்சு இந்த பொய்யான குற்றச்சாட்டை வந்து போட்டிருக்காங்க. இது முற்றிலும் வந்து பொய்யான ஒரு குற்றச்சாட்டு. இந்த மற்ற பிள்ளைங்களையும் அதுகள்கிட்ட மிரட்டி அதுகளையும் பொய் சொல்ல வச்சு இந்த சதி செயலை செஞ்சிருக்காங்க. எதனால அப்படின்னா, ஏற்கனவே வந்து அவங்க வந்து அதாவது முன் விரோதம் கொஞ்சம் இருக்கு. அதாவது பெற்றோர் சங்க தலைவிக்கு அவங்க வந்து பொறுப்பு வேணும் அப்படின்ட்டு ட்ரை பண்ணிருக்காங்க. அது கிடைக்கல. வேற வேற பிரச்சனைகள் இருக்கு. அதை வந்து அவங்க தனிப்பட்ட முறையில பாக்கணும். இத வந்து பள்ளிக்கூட ரீதியா, பிள்ளைங்க ரீதியா, மாணவர்கள் ரீதியா கொண்டு வரக்கூடாது. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, ஒன்றிய கவுன்சில் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க, எல்லாருக்கிட்ட இதை வந்து தெரியப்படுத்திருக்காங்க என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு. ஏன்னா அந்த ஆசிரியரை பத்தி தெரியும். இந்த அத்தனை பிள்ளைங்களையும் அவர் தோள் தட்டி நல்லா படிக்கணும் அப்படின்னு ஊக்கப்படுத்துவாரே தவிர அவர் அந்த மாதிரி செய்யக்கூடிய ஆளே இல்ல. என்னோட பள்ளிக்கூடமும் இப்ப அந்த பள்ளிக்கூடமும் என்னோட அப்பா வீடும் பக்கம். நான் சின்ன பிள்ளையில இருந்து பிறந்து வளர்ந்ததுல இருந்து எனக்கு அவங்க எல்லாரையும் தெரியும். அவங்க மிகவும் இன்னைக்கு வந்து எங்க பள்ளிக்கூடம் வந்து இன்னைக்கு உயர்நிலை, அதாவது இன்னைக்கு தொடக்க பள்ளியில இருந்து நடுநிலை பள்ளியா ஆக்குறதுக்கு அவங்க பெரிதும் இன்னைக்கு பாடுபட்டு இருக்காங்க. அடுத்து வந்து எங்க கிராம மக்கள் வந்து அன்னைக்கு நடு தினக்கூலி வேலை பார்க்கக்கூடியவங்க. இன்னைக்கு அத்தனை பேரும் பிள்ளைங்களை படிக்க வைக்க ரொம்ப சிரமப்படுவாங்க. அவசர அவசரமா பிள்ளைங்களை கொண்டு விட்டுட்டு போவாங்க. இன்னைக்கு அந்த பிள்ளைகளுக்கு இன்னைக்கு அனைத்தையும் ஆசிரியருக்கு ஆசிரியரா, இன்னைக்கு தாய்க்கு தாயா, தகப்பனுக்கு தகப்பனா ஒவ்வொன்னையும் கத்து கொடுத்து இன்னைக்கு ஒவ்வொரு பிள்ளைங்களும் எங்க ஊர் பிள்ளைங்க அனைத்து பேரும் இன்னைக்கு ஆசிரியராகவும், இன்னைக்கு வக்கீலாகவும், இன்னைக்கு டாக்டராகவும், பொறியாளராகவும் இன்னைக்கு அனைத்து துறைகளிலும் இருக்கிறாங்கன்னா இந்த ஆசிரியர்கள் தான் காரணம். இந்த பொய் கேசி போட்டு இந்த பொய்யான வழக்கு பதிவு பண்ணி இத வந்து முற்றிலும் நாங்க அனைத்து மக்களும் நாங்க ஏத்துக்கிட மாட்டோம். அவங்கள வந்து ரெண்டு பேரையும் விடுதலை செய்யணும். இதை விடுதலை செய்யலைன்னா இந்த போராட்டம் வந்து இதுக்கு மேலையும் போகும். ஆமா, இத வந்து இதுக்கு போராடலைன்னா நாங்க வந்து என்ன இல்ல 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 என்னோட பேர் வந்து
மெதுவா சொல்லு, மெதுவா சொல்லு. பொறுமையா பொறுமை, சும்மா சொல்லு.
என்னோட பேர் வந்து கேள்விப்பட்டு நான் இதுக்காக நான் சிங்கப்பூர்ல வந்து நான் பணிப்பெண்ணா வேலை பார்த்தாரு. இன்னைக்கு இந்த பிரச்சனைக்காக வேண்டி நான் இந்த ஊருக்கு வந்திருக்கிறேன்.